ஓகே, சூப்பராக இந்த ரெண்டு நேரம் ஒரே டைமில் கொஞ்சம் பெரிய மீன் பிடிச்சிருக்காங்க வேறு. ஆனால் ஜஸ்ஸு கொஞ்சம் பெரிய மீன், ஜஸ்ஸனோடி கொஞ்சம் பெரிய மீன் பிடிச்சிருக்காங்க எங்கள் அப்பா.
ஏய் ஏய் ஆ அப்பா
இல்லை அப்பா கலத்தி போடும்.
வழுக்குப்பா,
வழுக்கு
வலு வலுன்னு வழுக்கு.
போடுங்க போடுங்க. எல்லாம் ஒரே சைஸ், மீடியம் சைஸு.
நானும் பிடிச்சிட்டோம்டா ரெண்டா மீன்.
எதுல போட்டேன்? இந்த குலைக்கிட்ட தானே போட்டேன்.
இல்ல கொஞ்சம் தூரம், கொடையோட கொஞ்சம் தூரம் போட்டோம்.
தூரம் போ, கொஞ்சம் தூரம் போட்டாதான் இந்த இது மாதிரி.
சரி, சூப்பர் படிச்சாச்சு. சூப்பராக படிச்சது. ஒத்துக்கிட்டேன்டே, நீ திறமசாலி தான். ஐயோ புழு புழு ஓடு பாருங்க, எப்படி ஓடுது பாருங்க. இல்லை சூட்டுக்கு வெளியே வாடுது. கொஞ்சம் நிழலா இருந்தேன்னா அதில் வைக்கலாம். அதில் இருக்கட்டு பாருங்க, எவ்வளோ புழு, கப்பு நிறச்சி புழு தான் பாருங்க. பத்திலா எவ்வளோ குண்டு குண்டுன்னு இருக்கு. இந்த புழு போட்டு தான் பிடிக்கும். சைனிங் ஆகும், சைனிங் புழு பாருங்க. ஒரு க்ரீன் கலர் ஷைடிங் வைக்கும். பத்திலா ஒரு சைனிங் மாதிரி அடிக்கும். எல்லாரும் வெளியே சாடுன்னு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அப்பா எப்படி புழு இருக்காங்கன்னு பார்ப்போம். ஜம்முன புழு கொடுத்துருக்காவ, பெரிய புழுவாக இருக்குது. இவன் போட போறாவ பெரிய புழு எப்படி வச்சு, பெரிய மீன் எப்படி வா. ஜஸ்ஸனும் இங்கே புழுவை கொறுத்திட்டு இருக்கான். புழு கொறுத்தியே இல்லை, எத்தனை மணி வராச்சு. ஐயோ புழு அத்தை கீழே விழுதே.
ஓ நம்மளுக்கே டிமிக்கி காமிச்சிட்டு,
டிங்கி காமிச்சிட்டு இருக்கு புழு.
அப்பாக்கே டிமிக்கி காமிச்சிருக்கு ஒரு மீன். அடேப்பா, உங்களுக்கே ஒரு மீன் டிமிக்கி காமிச்சிட்டு போயிட்டலாம்.
ம்
மொத்த புழுவையும் கொறுத்துருவியோ?
ஆமா
நீ இப்படி மொத்த புழுவை கொடுத்து என்ன செய்ய போற?
அதான் அவ்வளோ மீனும் தின்னுட்டு வரோம், அவ்வளோ நூடுல்ஸ் மாதிரி உறிஞ்சிட்டு வரோம்.
அப்படி மொத்த புழுவை கொடுக்காத. சரி போடு போடு, இங்க வந்து போடு.
இங்கே பாருங்க, அங்கே ஃபுல்லாக மீனாக தான் இருக்கு. கேமராவுக்கு தெரியாது போல். ஃபுல்லாக மீன் தான் இது, ஃபுல்லாக மீன் தான். ஒரு இடத்துலையும் இப்படி நான் பார்த்ததே கிடையாது. மீன் மேலே வந்து மிதந்துட்டு நிற்கி எல்லா மீனுமே. பாருங்க, வாயை இடத்த பாருங்க, சூப்பராக இருக்குது. நடுவுல ஒரு மரம் நிற்கி அங்கே பாருங்க, சூப்பரான இடம்.
விட்டுட்டான். ஏ அடிச்சிட்டு சுத்தி சுத்தி வை மாட்டிக்கிட்டா. ஐயா என்ன இது? தூக்கு பொடிசை பிடிச்சிட்டு மாட்டிக்கிட்டோம்.
பிடிச்சிருக்காங்கல்ல? ஆ அவனை பொறாம கல்லா அவனை பொறாம வர.
நான் ரெண்டு
ஆ
ரெண்டு பெருசா பிடிச்சிட்டேன். உனக்கு பொறாம.
இவன் பிடிச்சிருக்காங்கல்ல? என்ன குறை?
ஆ அண்ணன் தான் மாமா பிடிச்சிட்டாங்க ஒரு மீன். இதே சைஸ் தான். எங்கப்பா எங்கே தள்ளி போட்டிருக்காங்க? அங்கே தள்ளி போட்டால் மாட்டோமாப்பா?
சரி மாட்டுமான்னு பார்ப்போம்.
புளியெல்லாம் போகுது.
அது த- அது ஏதாவது ஒரு ஒரு கம்மி.
புழு எல்லாம் போயிட்டு இருக்கு. அண்ணா மாட்டலையா? பக்கத்தில் தான் போட்டால் தான் அது கடிக்கும் போல. உங்க கடிச்சோ தள்ளி. ஆ குட்டி மாட்டிக்கிட்டு. பெருசா குட்டியா? குட்டி. ஆமாம் குட்டி தான். டான்ஸ் ஆடிட்டு வருது. ஏ ஹே ஹே குட்டியாய். என் தம்பி சைஸுக்கு ஒரு குட்டி மீன் பிடிச்சாச்சு.
என் சைஸுக்கெல்லாம் இருக்கு அந்த மீன்.
ஆமாம்
என் சைஸுக்குன்னா கட்லாக்கு தான் வரும். அப்படியேப்பா
ம்
கட்லாக்கு இங்கே உண்டுல்ல முந்தி.
என் தம்பி இதுக்கு முன்னாடி ஒரே மீன் ஒரு மீன் பிடிச்சான். அதே சைஸ் தான் இந்த மீனும். குட்டி மீன் பாருங்க, குட்டி மீன். நைட் இதில் வச்சிருவோம். நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம், எவ்வளோ மீன், சே பெரிய மீன். சரி ரெண்டு நேரம் களத்தில் இறங்கியாச்சு.
அப்போ நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன், ஃபஸ்ட்டு நான் போடுறேன்.
சேம் டைம்.
ம் போடு போடு.
சின்ன பொடிசு. ஏ அம்மா இந்த பொடிசை கலத்திங்க தாங்க. எம்மா இந்த தூண்டில இவ்வளோ பொடிசு மாட்டிருக்கு பாருங்க. எவ்வளோ பொடிசு பாருங்க.
பாருங்க எவ்வளோ பிடிச்சி கைக்கு கை அளவு கூட இல்லை. துண்டில துண்டில மாட்டிருக்கு. அந்த தம்பி போட்டுட்டான். இங்கே நம்ம இந்த மீனை விட்டுருவோம் பாவம். ஐயா ஐயா மாட்டிட்டு சுத்து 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 வா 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 கொண்டா கொண்டா. சே பிடிச்சிட்டியா? என்னடி திறமசாலி தான்.
தொடர்ந்து மீன் பிடிச்சிட்டே
எங்கள் அப்பா அங்கே போட்டுட்டு இருக்காங்க. கடிக்கி கடிக்கி கடிக்கி. ஏய் உள்ள கொண்டு போட்டுப்பா அப்பாடிங்க. ம் இந்த மாமா அங்கே போட்டுட்டு இருக்காங்க. அடிக்கா இல்லை மாட்டலை.
மீன் இழுத்துதா?
டிங்கி தம்பி பிடிச்ச சைஸு பாருங்க, கொஞ்சம் தரமான சைஸ் தான். ஏன்
ஏய் தூண்டி மடங்குது.
சொட்டை விழுந்துட்டா
ஆ என்னப்பா
சரியான சொட்டை விழுந்துட்டுன்னு சொன்னேன்.
சொட்டை விழுந்துட்டோ? எங்கள் அப்பாவோட தூண்டில் சொட்டை விழுந்துருச்சு. ஆமாம், பயங்கரமான சொட்டை.
ஆமாம், நல்லா இதாயிடுச்சு. எங்கே இதாயிருக்குன்னு பாரு. இழுக்காத எட்டுன்னு.